அனைவருக்கும் வணக்கம். இப்போ லைவ்ல bigg boss ஒரு குறும்படம் போடுறாரு. அதில் வேற லெவலில் ஒரு சம்பவம் இருந்துச்சு. நம்மளோட விசித்ராமா அதுக்கப்புறம் பிரதீப் ஆண்டனியை பார்த்தோம். வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்குது. அதை பற்றி பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அர்ச்சனா ஃபேன்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ரோல் பிளாக் அப்படின்னு சொல்லி ஒரு சீனை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சிரிப்பு தாங்க முடியலைங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த குறும்படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமா சூப்பராக இருக்காங்க பார்க்கறதுக்கு. அவங்க பேசுறது அதெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு இந்த குறும்படத்தை பார்க்கறதுக்கு நம்மளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்தூசியாஸாக இருக்குது, பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தூண்டுது. அவள் என்ன சொல்கிறாங்கன்னா பிரதீப் பற்றி சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவன் வந்து தப்பு பண்ணுவான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி தப்பு பண்ணிட்டா திருப்பி வந்து மன்னிப்பு கேட்பான், அதுவும் ஜென்யூனாக இருக்கும், மற்றவங்க மாதிரி இருக்காது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து சொன்னாங்க. இந்த நேரத்தில் வந்து பிரதீப்பை நம்மளுக்கு பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து பார்க்கணும் இல்லையா பிரதீப்பையும், அதனால் நல்லா இருக்குது. விசித்ராமா வந்து சொல்கிறது அவங்க ரெண்டுத்துக்குள்ளே இருந்த ஒரு ஒரு அந்நிய அந்நியமான ஒரு பழக்கம் நல்லா தான் இருந்தாங்க. ஆனால் என்ன ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் வந்து வெளியே போயிட்டாங்களே, அதுன்னு பார்க்கும்போது நல்லா ஜாலியாக இருந்துச்சு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு இன்ரோல் பிளாக்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க பாருங்க. பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிரிப்பு தாங்க முடியல, அந்தளவுக்கு ஒரு சிரிப்பு. பிரதீப் ஆண்டனி வந்து எவிக்ஷன் ஆகிறதுக்கு முன்னாடி அவர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக சோஃபாவில் உட்காந்துருக்கார். இந்த ஃபோட்டோ பாருங்க தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மூணு பேர் புள்ளிக்கு எங்களை நிற்கிறாங்களா, இந்த பக்கம் நடுவில் யாரா ஒரு அம்மா போகிறான்னு பார்த்தா அர்ச்சனா அப்படி போயிட்டுருக்கு. உடனே இந்த படத்தை போட்டு இன்டர்வல் பிளாக்கா ஃபர்ஸ்ட் ஹாஃப் அவரு, செகண்ட் ஹாஃப் அர்ச்சனா அந்த வீட்டில் வச்சு செய் செய் செஞ்சு விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அர்ச்ச அதாவது பிரதீப் ஆண்டனி வந்து எவ்வளோ பெரிய பிளேயரு, அந்த ஆளுக்கு முன்னாடி கால் தூசி கூட சமம் இல்லாத ஒரு ஆள் தான் இந்த அர்ச்சனா. ஆனால் அர்ச்சனாவுக்கு வந்து இன்ட்ரோல் பிளாக் ஒரு கேடுன்னு சொல்லி அதை பார்த்து எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. அவன் அவங்க மூணு பேர் அங்கே நிற்கிறாங்களா, இவர் இங்கே உட்காந்துருக்காரா, இடையில சிங்கம் மாதிரி இது நடந்து இப்படி பாதுகாப்பாக நிற்கிதான். என்னென்ன பாருங்க மக்களே, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து விட்றாங்க. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.